மாவட்ட ஆட்சியர் அம்மையார் வந்து மெர்சி ரம்யா மற்றும் மாவட்ட எஸ்பி வந்திதா பாண்டே, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குளத்தூர் வட்டாட்சியர், அப்புறம் காவல்துறை, இவங்களுக்கான ஒரு எச்சரிக்கை மிகுந்த கோரிக்கை பதிவு தான் இந்த பதிவு. என்னன்னு கேட்டீங்கன்னா, குளத்தூர் வட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூருக்கு அருகே 2 FL2 என்ற அந்த ஃபாரின் லிக்கர் விற்கக்கூடிய ஒரு கடை கட்டி நீங்கள் விற்பனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டுமான பணிகள்லாம் முடிஞ்சு கடை திறப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனை எதிர்த்து இது வந்து அரசு விதிகளுக்கு உட்பட்டு இல்லை, நிறைய மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி போன்ற அமைப்புகள், பொதுமக்கள் எல்லாம் இணைஞ்சு மிகப்பெரிய அளவில் சாலை மறியெல்லாம் நடந்து அதில் வந்து பல பேர் சிறைக்கெல்லாம் சென்று திரும்பி வந்தாங்க. அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, குளத்தூர் வட்டாட்சியரே இந்த இடத்துல வந்து அரசு விதிகளுக்கு உட்பட்டு இல்லை, இது வந்து நாங்கள் வந்து அனுமதி தரமாட்டோம்னு சொல்லி நமக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்து அதுக்கான கடிதம் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இடையில கீரனூருக்குள்ள இருக்கிற அந்த அந்த FL2 நிறுவனம் பார்த்தீங்கன்னா, அமைய இருக்கிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா நம்ம மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 16 மீட்டர்ல இருக்கு. ஆனால் அரசு விதிப்படி உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி அது என்ன இருக்குன்னா 220 மீட்டர் வந்து தேசிய நெடுஞ்சாலை அப்படி தேசிய நெடுஞ்சாலை மாநில நெடுஞ்சாலையில இருந்து 220 மீட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் இது அரசு விதிக்கு அப்பாற்பட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து பேங்க் இருக்கு, ஒரு கோவில் ஒன்று இருக்கு, நெடுஞ்சாலை, பள்ளி குழந்தைகள் வந்து போகிறது, பஸ் ஸ்டாப்பு, இது எல்லாமே இருக்கு. அதன் பிறகு தேசிய நெடுஞ்சாலையில இருக்கிற அந்த இது கடை பார்த்தீங்கன்னா 88 மீட்டர்ல அந்த கடை வந்து அமைய இருக்கு. அதுக்கு வந்து பல ரூட்டு திருப்பி இப்படி போய் நம்ம மாரியம்மன் கோயிலில் வந்து கூட்ட நெரிசலை தடுக்கிறதுக்காக குறுக்க போய் இப்படி போய் இப்படி போய் நாங்கள் பாதை கணக்கு காட்டுறங்கிறதுக்காக பல விதிகளை வந்து அவங்க வந்து ஏமாற்றி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நாம் வந்து அளவை அப்படிங்கிற ஒரு இடத்த அளக்கிறோம் அப்படின்னா எட்ஜு டு எட்ஜு, அதாவது ஒரு எண்ட இடத்தோட எண்டுக்கும் இன்னொரு எண்டுக்கும் உள்ள நீளம் தான் அந்த இடத்தோட மீட்டர் அகலம் நீளம் அதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் இவங்க வந்து இப்படி சொல்லி ஒரு போலியா வந்து அனுமதி பெறதுக்காக பல ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இவ்வளோ போராட்டங்கள், இவ்வளோ எதிர்ப்புகள் எல்லாத்தையும் இது பண்ணியும் திரும்பி இப்போ மாவட்ட ஆட்சியருக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த கடையை திறக்கக்கூடாது, இது அரசு விதிக்கு அட்பாப்பட்டு இருக்கு, மக்கள் நிறைய உயிர் சேதம் ஏற்படும், இந்த இடத்துல பைபாஸ் இருக்கு, மேலே ஒரு பாலம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி பல முறை வந்து மனுக்கள் அனுப்பியிருக்கோம். அவங்க நமக்கு ரிப்ளை அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் அந்த இடத்துல அமையறதுக்கு எந்த ஏற்பாடும் பண்ணலை, நாங்கள் இது வரைக்கும் எந்த லைசன்ஸும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதையும் மீறி இவங்க ஒரு வேளை அந்த இடத்துல பல நம்ம நாடை பற்றி தான் தெரியுமே, எரும மாட்டுக்கு ஆதார் கார்டும் பன்னிக்குட்டிக்கு ரேஷன் கார்டும் கொடுத்த நாடு நம்ம வந்து கடலை பட்டா போட்டிருக்காங்க, இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷனை பத்திரம் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி பல நிகழ்வு நடந்திருக்கு. அது போல ஏதாவது குறுக்கு வழியில பயன்படுத்தி இந்த மாதிரி நடந்தா மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் இங்கே எழும், மிகப்பெரிய அளவு சட்ட ஒழுங்கு சீர்கேடும். அதனால அது ஒரு எச்சரிக்கையாக சொல்லி இந்த இடத்துக்கு, இந்த கீரனூருக்கு இந்த FL2 நிறுவனம் இந்த மது, அதாவது ஏற்கனவே வந்து இவங்க 24 மணி நேரமும் பிளாக்ல சரக்கு கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா பொழுதுனைக்கு நீங்கள் குடிச்சிட்டு படுத்துக்கங்கிற மாதிரி இந்த நிலையில இந்த FL2 நிறுவனம் வந்து அமையிருக்கு. அதனால கவனத்தில் கொண்டு இந்த கீரனூருக்கு இந்த FL2 நிறுவனம் தேவையில்லை. அப்படி திறக்கும் பட்சத்தில் நம்ம குமார் இவங்கெல்லாம் நிறைய பேர்த்து அழைச்சி கேட்டேன், இப்போ என்னப்பா இந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னமோ பெரிய முயற்சி எடுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவா, நான் பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு போய் உள்ள இருக்க அப்படியே எல்லாம் பாட்டிலோட கட்டி பிடிச்சனே, அவங்க திறக்கட்டு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. பல பேர் என்னன்னா, நான் கடலை கொடியை பூரா உடம்பு பூரா சுத்திக்கிட்டு நெருப்பை வச்சு எரிச்சுக்கிட்டு உள்ள போய் கடையில வந்து பூந்து எல்லாம் பண்றேன் அப்படின்னாங்க. இது வந்து பல கொந்தளிப்பை ஏற்படுத்திடும். நீங்க அவசியம் இதை வந்து கவனத்துல கொண்டு இந்த கீரனூருக்கு FL2 நிறுவனம் தேவையில்லை, ஒரு கடையும் தேவையில்லை அப்படிங்கிறதுனால நீங்க இதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது. அனுமதி அளிக்கும் பட்சத்துல மிகப்பெரிய போராட்டம் வெடிக்குங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.